டிசம்பர் 16 தினசரி கிறிஸ்துமஸ். பசித்தோரை நலன்களால் நிரப்பி செல்வரை வெறுங்கையாய் அனுப்பிவிடுகிறார். லூக்கா 1:53. அர்த்தமுள்ள வகையில் கிறிஸ்து ஜெயந்தியை எப்படி கொண்டாடுவதென்று இன்றும் கவனிப்போம். எளியவரை நினைப்போம். முன்னணி காட்சியை சித்தரிக்கும் கிறிஸ்து ஜெயந்தி வாழ்த்து மடல்களே பிரபலமானவை. தமது மகன் பிறப்பதற்கு வசதியானதொரு வீட்டை அமைத்து கொடுப்பதை விட லகுவானது பிதாவானவருக்கு வேறில்லை. ஆனால் அவர் கிறிஸ்துவின் வாழ்வின் முதல் அத்தியாயத்திலிருந்தே ஏழைகளின் இல்லத்தோரின் தேவன் என்று தம்மை உலகிற்கு காட்ட விரும்பினார். சிறையில் அடைக்கப்பட்ட யோவான் இயேசுதான் வரவேண்டிய மேசியாவா என்று குழம்பி நின்ற வேளையில் அவரது சீடர் மூலம் இயேசு சொல்லி அனுப்பிய நிச்சயமான அடையாளம் தரித்திரருக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது என்பதை மத்தேயு 11:2-5 வரை. வட்டத்திற்கு வெளியே எளியவரை நிறுத்திவிடும் கிறிஸ்து ஜெயந்தி கொண்டாட்டம் கடவுளுக்கு முன் அர்த்தமற்றது. உணவு, உடை, உறைவிடமற்றோர் இந்தியாவில் எண்ணிலடங்கார். அவர்களுக்கு நாம் செய்யும் எதுவும் கிறிஸ்துவுக்கே செய்யப்படுவதாம். மத்தேயு 25:34-40 வரை. சற்றும் எதிர்பாராத முடிவினால் அச்செல்வந்தன் வதைக்கப்பட்டுக் கொண்டிருக்கையில், மகனே, நீ மண்ணுலகில் உயிரோடு இருக்கும் காலத்தில் நல்லவைகளை அனுபவித்தாய், லாசருவும் அப்படியே தீமைகளை அனுபவித்தான், அதை நினைத்துக்கொள் என்பதே ஆபிரகாம் அவனுக்கு கொடுத்த விளக்கம். லூக்கா 16:25. தனக்குள்ளதில் பாதியை எளியவருக்கு கொடுத்துவிட சகேயு முன்வந்த அதே வேளையில் இயேசு அவனுக்கு ரட்சிப்பையும் பிள்ளை உரிமையையும் உறுதியளித்தார். லூக்கா 19:8-9. தாம் பிறப்பதற்கு இயேசு ஒரு எளிமையான இடத்தை மட்டுமல்ல, ஒரு எளிய குடும்பத்தையும் தெரிந்து கொண்டார். ஒரு ஆட்டுக்குட்டியை கூட பலியாக கொண்டு வர முடியாததால் அவரது தாயார் இரு புறா குஞ்சுகளை மட்டும் மீட்டுக் கொண்டு வந்தார்கள். லூக்கா 2:23-24. முடிவில் அவர்கள் தனது மகன் தன்னையே ஒரு ஆட்டுக்குட்டியாக பலியாக்க இடமளித்தார்கள். ஏழைகளை சிரிக்க வைக்க இக்கிறிஸ்துமஸ் காலத்தில் நாம் எதை தியாகம் பண்ண போகிறோம்? நம்மை செல்வந்தராக்க இயேசு தரித்திரரானாரே. 2 கொரிந்தியர் 8:9. கிறிஸ்துமஸ் அன்று கடமைக்காக கூடுதல் சில இட்லிகளை பிச்சைக்காரருக்கு போடுவதும் சிறைவாசிகள் மற்றும் முடமானோருக்கு மிட்டாய் கொடுத்து திரும்புவதும் போதாது. அடுத்த 11 மாதங்கள் எளியவர் பசியோடும் சிறைவாசிகள் பாதிக்கப்படாமலும் இருக்க விட்டுவிடலாமா? கிறிஸ்துமஸ் உணர்வானது என்றும் தொடரட்டும். ஒவ்வொரு மாதம் ஏழைகளுக்கென்று கொஞ்சம் பணத்தை ஒதுக்குங்கள். அவர்களின் கண்ணீரை துடைப்பது கடவுளுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். வேர்ல்டு விஷன் என்ற பிரபலமான நிவாரணப் பணி இயக்க நிறுவனர் டாக்டர் பாப் பியர்ஸின் கதறலே நமதாகட்டும். இறைவனது இதயத்தை நொறுக்கும் காரியங்கள் எனது இதயத்தையும் நொறுக்கட்டும். எளியவருக்கு வாரி வழங்குவோருக்கு என்றுமே கிறிஸ்துமசுதான்.